சரோக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். காலையில் எந்திரிச்சதுலேருந்தே ரொம்ப டயர்டாக இருக்கா. நேற்று நைட்டுலேருந்தே ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல்.
உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று கடுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, காலையிலேருந்து ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. சாப்பிட்டாலே பயமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு நேற்று காலைல இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் நல்லா போயிடுச்சு. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகிடுச்சு, அப்படியே கை கால்லாம் விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி இருக்குது. பார்க்கலாம். முதல்ல ப்ரெஷர் செக் பண்ணணும். போன டைம் வந்தப்போ ப்ரெஷர் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
Pressure low pressure.
இன்னைக்கு ப்ரெஷர் செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
Pressure check பண்ணிகிட்ருக்கா சரோ. என்ன பில்லோட வரா?
அவ்வளோதான். புரியுதா?
ஆமாம்.
எடுத்து வச்சுடா.
சொல்லாம போ. நான் சொல்லிக்கிறேன் உன்னை பற்றி
சாதாரண ஃபீவர் நினச்சா அது அப்படியே வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாம் வந்து டிசென்ட்ரி ஆகி இப்போ குளுக்கோஸ் பாட்டில், அது 3 குளுக்கோஸ் பாட்டில் போடுற அளவுக்கு பெட்டில் எடுக்க வச்சிட்டாங்க.
அதுவே என்ன
அதே
இவ்வளோ நாளைக்கு அப்புறம் எனக்கு எப்போவுமே இப்படி உண்மையாலுமே வந்ததே கிடையாது.
இப்படி வந்ததில்லை.
ஃபீவர் வந்துருச்சுன்னா போயிடும். இந்த அளவுக்கு ஹெவியாக வந்து வந்தது கிடையாது.
குரல் மாறி போய்
என்ன ஒன்றுனா அலைச்சல், அதனால் வந்துட்டு எல்லாமே சேர்ந்து வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் தைரியமாக தான் இருக்கேன். கொஞ்சம் டயர்டு, ரொம்ப உடம்புலாம் ரொம்ப டயர்டாக இருக்குது. உங்கள்கிட்ட பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு உடம்புக்கு இதாயிடுச்சு.
அவள் தைரியமாக இருக்குன்னு சொல்ல வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்குது.
தலைவலி வேறு வந்துச்சு சேர்த்து. ஒன்றுமே இல்லைன்னா வயிற்றுக்குள்ள தலைவலி வருங்க. தலைவலி வந்துச்சு.
ஏன்
ஒரு பாட்டில் நினச்சோம், 2 பாட்டில். இந்த வாட்டி
தான் எங்களுக்கு இப்படி நடக்குதோ தெரியல.
ஆமாம், நான் தைரியமாக இருக்கேன்.
கேட்டால் இல்லை தைரியமாக இருக்கிறா.
டயர்டுனால தான் பயந்துட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பிபி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. போன வீக்கில் வரப்போவே வந்து லோ பிபி இருக்குன்னு சொல்லி டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
Low BP.
இந்த டைம் வந்து பார்க்கையில சேம் அதே பிரச்சனை. எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. பிபி லோ ஆயிடுச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு எல்லாருமே பார்த்துருப்போம்.
சரி, நீ அதிகமாக பேசாத.
அதனால்
உடனே வந்து ஏம்மா பெட்டில் படுத்து கிடக்குற நீ என்னமோ இந்த வாய் பேசுது அப்படி இப்படின்னு அதையும் சொல்லுவாங்க.
நான் தைரியமாக இருக்கேன் மாமா.
இவங்க மத்தியில் வாழ்கிறதே பெரிய விஷயம். ரெஸ்ட்டை போடு, நல்லா தூங்கு.
தூக்கம் வரல.
சரி, கண்ணை மூடு, அப்படியே தூக்கம் வரும்.
அவர் தூங்க சொல்கிறார் நல்லா, ஆனால் எனக்கு தூக்கம் வரல.
சரி தூங்கு தூங்கு தூங்கு. சரி
தம்பி விட்டுட்டு வந்துட்டீங்களா?
சரி தூங்கிட்டு ரெஸ்ட் எடு.
எங்கள் அத்தை வந்துட்டாங்க.
எந்த அத்தை?
எங்கள் அத்தை
இங்கே வந்தாச்சு அம்மா.
போய் இப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்கு போய் துணியை மாற்றிட்டு வந்துட்டாங்க வேகமாக.
ம். வராமல் என்ன பண்ணுறாங்க?
அவங்களே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க.
ஆமாம்,
ஆமாம், திடீர்னு ஃபோன், திடீர்னு போய் இப்படி பெட்டில் படுக்க வச்சிட்டாங்க.
இரு, அம்மா சொல்கிறத கேளு.
திடீர்னு வந்து பெட்டில் சேர்த்திட்டேன்னு சொன்னால் சாக்காக இருக்குமா? சாக்காகத்தான் செய்யும்.
வேக வேகமாக வந்துச்சு அம்மா.
முடியாத டைம்.
ஆமாம், சொன்ன உடனே அம்மா எதுக்கு என்ன தன்னை போல் எதுக்கு இது பண்ண சொல்கிற அப்படின்னு.
ஆ,
அப்புறம் பார்த்தா பெட்டில் அட்மிட் பண்ணிட்டேன்னு சொன்னோடனே அம்மா ஷாக் ஆகிடுச்சு.
அதை இவ்வளோ நாளாக பார்த்து அந்த மாதிரி பண்ணது இல்லைல்ல, அதனால அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு.
அதனால் பதட்டத்தில் அப்படியே கிளம்பி வந்துருச்சு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் பால்வாடி சோறு சாப்பிட்டேன்.
சரி.
சரி, நீ போய் சாப்பிட்டு வாப்பா.
ம்
சாப்பிட்டு அந்த கடையில் வந்து தண்ணி போட்டு வந்துடும். எவ்வளோ வந்து ஆனால் சரி, கதவை திறப்பு போட்டு வா.
பூட்டு போட்டுருங்க, வெளியே கேட்டில் பூட்டிட்டு
ம் ம் சரி. சார் வந்து மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்க சொன்னார். ஐஸ் போடாமல், சர்க்கரை போடாமல், பாலும் ஊற்றாமல். அதனால் வந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் ஒரு டம்ளர் குடிக்கிறேன். காலையில் கொஞ்சோண்டு சாப்பிட்டது அதுவும் காணாமல் போயிடுச்சு. இந்த ஜூஸ் மட்டும்தான், அதுவும் இந்த அரை கிளாஸ் தான் குடிச்சிட்டு இருக்கிறேன், குடிக்க முடியாமல். அதை நீங்கள் குடிச்சிக்கம்மா, அவனால் குடிக்க முடியும். நீங்கள் குடிச்சிக்க, வாமிட்டிரு.
ஒரு மாதிரி இருக்குது வாயெல்லாம் தெரியுது.
சரி படுத்துக்கோ. ஆ நீங்கள் குடிச்சிங்க, எனக்கு வேண்டாம்.
பிள்ளை கூப்பிட்றேன், பாத்ரூம் போகணும்.
வர சொல்கிறேன். சரோ படுத்துக்கோ, ஏன் உட்காந்துட்டே இருக்க?
தலை வலிக்குது படுத்தா.
உட்காந்தா பரவாயில்லையா? நார்மலாக இருக்கா?
தலை கணக்கணக்கு இருக்குது படுத்தா.
அதனால் ரெண்டாவதே ஏறிக்கிட்டு இருக்குது. இன்னும் இன்னொரு பாட்டில், மொத்தம் 3 கிடக்குது. இதுக்கே பொழுதாயிரு. எவ்வளோ நேரம் உட்காந்துட்டே இருப்பேன்? முதுகுதான் வலிக்கு.
அது கூட பரவாயில்ல, தலை ரொம்ப ரொம்ப இந்த இடம்லாம் வலிக்குது.
சரி அப்போ உட்காந்து. சரோ ஏன் அழுகிற? தைரியமாக தான் இருந்த, ஒன்றும் ஆகாது. ஏன்? அதான் நானும் அம்மா எல்லாம் இருக்கோம், தம்பியெல்லாம் இருக்கோம்ல, எதுக்கு அழுகுற? எதுக்கு ஃபீல் பண்ணிருக்க? சரியாக போயிடும். நீ தான் வீட்லேயே தைரியமாக இருக்கிற ஆள், எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக இருக்கிற ஆள். இப்போ நீயே இப்படி கண் கலங்குனா என்ன பண்ணுறது? எது சரியில்லாமல் போகுது? எல்லாம் வந்து நடக்கிறது தான் லைஃப்க்கு. சரியாக போயிடும், விடு, தைரியமாக இரு, சரியாக போயிடும். ஆ சரியா? அழுகாது, படு.
வந்துட்டோம், நேற்று நைட்டே வந்துட்டோம். இன்றைக்கி காலைல மறுபடியும் போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணாம் அப்படின்னா இதை பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நைட்டு வந்துட்டு நல்லா ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு வந்து படுத்துட்டேன். சரி ஓகே, எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தனால வந்துட்டு எங்களால் அது பதில் சொல்ல முடியல. இன்றைக்கி வந்து போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. எப்படியும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா இன்னும் கொஞ்சம் அந்த டயர்ட்னஸ் இருக்குது. வெயில் காலத்தில் வந்து இது ஏன்னா அவ்வளோ குளிர், அவ்வளோ பனி, அப்படிலாம் மழையிலலாம் நனைஞ்செல்லாம் வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம். அப்போல்லாம் கூட இப்படிலாம் ஆனதில்லை. ஆனால் இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் ஹாஸ்பிட்டல் ட்ரிப்ஸ் இறங்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்துட்டு இந்த கிளைமேட் திடீர்னு சேஞ்ச் ஆகிறதுனால அப்போ நம்ம வெயில் தாங்க முடியாமல் ஜில்னஸாக ஏதாவது ஒன்று சாப்பிட்ருவோம். ஸோ அதனாலே கூட வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து செரிக்காமல் இருந்திருக்கும், அதனால கூட வரலாம்னு சொல்லியிருந்தார். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வெயில் காலம்னா வெயில் காலமாக இருந்துட்டு போதும். ஆனால் வந்து நம்ம வந்து ஜில்லுன்னு வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. எதாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சு ஜில்னஸ் போனதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். நான் அப்படி எதுவும் சாப்பிடல. என்னென்னா சென்னை போன சமயம் வந்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் சாப்பிட்டேன். ஸோ அதுவா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் வந்து டிசென்ட்ரி ஆகிட்டு தான் இருந்துச்சு. எல்லாமே ஹீட் எல்லாமே ஒன்று சேர்ந்துக்குச்சு. சளி, டிசென்ட்ரி, காய்ச்சல் எல்லாமே எனக்கு வந்து ஒரே இதாக வந்துருச்சு. அதனால் என்னால் ஒன்றும் முடியல அப்படின்னா ரொம்ப லோ பிபியாகவும் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு பிபி வந்து லோவானால நம்ம அந்த அளவுக்கு என்னால் சாப்பிடவும் முடியல. சரி ஓகே அப்படின்ட்டு சார் அவங்க வந்துட்டு ட்ரிப்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நேற்று தான் 3 பாட்டில் இறக்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி மறுபடியும் போகணும். இன்றைக்கி போயிட்டு நல்லா இருக்கணும், நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலே எனக்கு போதும். நான் பேசுகிறவங்களுக்கு கேட்குதா எனக்கு தெரியல. என்னால் இதுக்கு மேலே வந்து பேச முடியல.
பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க, அதிகமாக பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே வந்து நாங்கள் இருந்தாலும் நீங்கள் கேட்டதுங்கிறதுக்காக நாங்கள் வீடியோவில் சொல்லி ஆகணும். அதனால தான் சரோவே பேச சொல்லிடலாம் அப்படிங்கிறக்காக தான் சரோவில் நேரம் பேச வச்சுருக்கேன். அதனால் வந்து என்னென்னு பார்த்துட்டு இன்னும் அடுத்த அப்டேட்டில் என்னங்கிறத சொல்கிறோம். பட் எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க.
ஆமாம், குழந்தைங்களையும் நல்லபடியாக பார்த்துக்குங்க வெயில் காலத்தில்.
அது மட்டும் நான் மெயினாக சொல்கிறோம்.
ஏன்னா வந்து அந்த வெயில் காலத்தில் எனர்ஜி ரொம்ப குறையும். அப்போ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அந்த எனர்ஜி தேவைப்படுறப்போ நம்ம கொஞ்சம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு எதுவுமே சாப்பிட வேண்டாம். ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிடுங்க. ஜில்னஸாக எதுவுமே சாப்பிட வேண்டாம். இப்போ வந்து கம்பங்கூழ் இதெல்லாம் குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து நீராகாரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீச்ச தண்ணி, இதுவும் வந்து நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இதெல்லாம் நம்மளை வந்து எதுவுமே பண்ணாது. இது வந்து இயற்கையாக தான் நம்ம இது பண்ணுறோம், ஓகேங்களா? இந்த ஜூஸு, மாசா இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நம்ம வீட்டிலே ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? எனக்கு இவ்வளோ தான். இன்றைக்கி போய் பார்த்தா தான் எனக்கு என்னென்னு தெரியும். பிபி இன்றைக்கி எனக்கு எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவாங்க.
ஆமாம், லோ பிபியாக இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகேவா, பாய்.